பெரிய கிரிக்கெட் ரசிகனாகவும் இப்போ ஏதோ ஒரு வகையில் இந்த விளையாட்டில் சம்மந்தப்பட்டவனாகவும் இருக்கிறேன்னா,
Somewhat involved with the sport, I see
Virat Kohli எப்படி தொடர்ந்து வளர்ந்துக்கிட்டே வராருன்றத வியப்போட பார்க்குறேன். அவரோட எனர்ஜியை மைதானத்திலையும் மைதானத்துக்கு வெளியவும் பார்க்குறேன். விளையாட்டோட ரூல்ஸை எப்படி மாத்துறாரு, எப்படி திருத்தி எழுதுறாருங்கிறதெல்லாம் பார்க்குறேன். T20 போட்டியில் நார்மலாக 140லேருந்து 160 ரன் தான் ஸ்கோர் பண்ணலாம்னு இருந்தது. ஆனால் அதை மாற்றி எழுதிட்டார். இப்போது 190 ரன் தான் நார்மல் ஸ்கோரே.
250.
250, 240. அவருக்குள்ள ஏதோ ஒன்று இருக்குது.
within him that
அது மற்றவங்களை விட அவரை உந்தி முன்ன போக வைக்குது. திறமைசாலிங்க நிறையா பேர் இருக்காங்க. இந்த திறமை இருக்கிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. ஆனா திறமை இருக்குன்னு உணர்றவங்க கொஞ்சம் பேர் தான்.
one to realize that he can.
ஒருத்தர் என்னால் இன்னும் அதிகமாக செய்ய முடியும், இன்னும் அதிகமாக இன்ஸ்பயர் பண்ண முடியும், புது ஸ்டாண்டர்டை கொண்டு வர முடியும்னு உணர்றதுக்கு என்ன தேவை? அது உள்ளுக்குள்ளே இருந்து வர்ற ஏதோ ஒன்றா, இல்லை வெளியே இருந்து வர்ற ஏதோ ஒன்றா? அது என்ன?
நானும் விராட் கோலி ஆர்வத்தோட கவனிச்சுட்டு வரேன். ஏன்னா கடந்த 40லிருந்து 45 வருஷமாக பெரிய பேட்ஸ்மேன் எல்லாரையும் பார்த்துருக்கேன். அவர் பந்தை அடிக்கிற மாதிரி ரொம்ப கொஞ்சம் பேர் தான் அடிச்சிருக்காங்க. இப்படி அடிக்கக்கூடிய இன்னொருத்தர்னு நினச்சி பார்த்தா விவியன் ரிச்சர்ட்ஸ் மட்டும்தான் எனக்கு ஞாபகத்துக்கு வராரு. இந்த பையன் இன்னைக்கு அடிக்கிற மாதிரி அடிச்சது அவர் ஒருத்தர் தான் நினைக்கிறேன். இது ரொம்ப அபூர்வம். டிவியில் மட்டுமே கிரிக்கெட்டை பார்த்த பெரும்பாலானவங்களால் இதை புரிஞ்சுக்க முடியாமல் போகலாம். உலகத்திலேயே ரொம்ப அபாயமான விளையாட்டில் இதுவும் ஒன்று. கல் மாதிரி ஒரு பந்து மணிக்கு 130லிருந்து 140 கிலோமீட்டர் வேகத்தில் உங்களை நோக்கி வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த விளையாட்டில் தான் பந்து பிச்சாகி இந்த பக்கம் அந்த பக்கம்னு எப்படி வேணாலும் போகும். அந்த பந்தை எப்படி சமாளிக்குதுன்னு யோசிக்க உங்களுக்கு கண்ணு சிமிட்டுற நேரம் கூட கிடைக்காது. இது ரொம்ப டேஞ்சரஸான கேம். உங்களுக்கு தெரியுமா, போலிங் மெஷின்லாம் கூட இருக்குது. கொல்கத்தாவில் இருக்குன்னு நினைக்கிறேன். இருக்கா? போலிங் மெஷின் இருக்குது. இளைஞர்கள்ட்ட சொல்கிறேன், 140 கிலோமீட்டர் ட்ரை பண்ணாதீங்க. 80 இல்லைன்னா 90 கிலோமீட்டர் வேகத்தில் போலிங் மெஷினை 90 கிலோமீட்டரில் செட் பண்ணி அங்கே நின்று பந்து உங்ககிட்ட எப்படி வருதுன்னு பாருங்கள். சமாளிக்கிறது அவ்வளோ கஷ்டம் தெரியுமா? வர்ற ஒவ்வொரு பந்தும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அதை சமாளிக்கணும். அங்கே இருக்கிற எல்லாருமே ரொம்ப திறமையானவங்கன்றதை நாம் புரிஞ்சுக்கணும். அவங்க பார்க்குறதுக்கு விளையாட தெரியாதவங்க மாதிரி தெரியலாம், டக் அவுட் ஆகியிருக்கலாம். ஆனால் என்ன செய்கிறாங்களோ அதில் அவங்க திறமையானவங்க தான். ஆனாலும் யாரோ ஒருத்தர் தான் இப்படி தனித்து நிற்கிறாங்க.
இது எனக்கு கென்னி ராபர்ட்ஸுங்கிற ஒரு மோட்டார் சைக்கிள் ரைடர் தான் ஞாபகப்படுத்துது. அவர் தொடர்ந்து 5 தடவை வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ஜெயிச்சார். யாராலையுமே நம்ப முடியல. ஏன்னா சாம்பியன்ஷிப் ஜெயிக்கணும்னா நாடு முழுக்க நடக்கிற 16 ரேஸில் ஜெயிக்கணும். எல்லாமே பெரிய கம்பெனிகளோட மோட்டார் சைக்கிள்ஸ், ஓட்டுறவங்களும் ரொம்ப ரொம்ப திறமசாலிங்க. ஆனால் தொடர்ந்து 5 தடவை ஜெயிக்கிறது இதுக்கு முன்னால் எப்போவும் நடக்காததுன்னும் சாத்தியமே இல்லாததுன்னு நினச்சாங்க. அதனால் இது எப்படி செய்கிறீங்கன்னு அவர்கிட்ட கேட்டாங்க. அதுக்கு அவர் கண்ட்ரோலோட கண்ட்ரோலை தாண்டி போகிறேன்னு சொன்னார். அது எனக்கு நல்லாவே தெரியும். என் வாழ்க்கையோட ஒவ்வொரு அடியையும் அப்படி தான் வாழ்கிறேன். எப்போதுமே கண்ட்ரோலோட கண்ட்ரோலை மீறி போகிறது. எல்லாரோட தேடலும் இதுதான். அவங்களுக்கு வாழ்க்கையில் கொஞ்சம் பைத்தியக்காரத்தனம் வேணும். ஆனால் முழுசாக பைத்தியமாகிடக்கூடாது. பாதுகாப்பும் வேணும்னு அவங்களுக்கு இருக்கிற ஏக்கம் அந்த கொஞ்சம் பைத்தியக்காரத்தனத்தை கூட அனுபவிக்க விடாமல் அவங்கள தடுக்குது. அப்புறம் என் வாழ்க்கைக்கு என்னாச்சு, வாழ்க்கை போர் அடிக்குது, நல்லாவே இல்லையேன்னு நினைக்கிறாங்க. வெளியே வர முயற்சி பண்ணுறாங்க. அப்போ ஏதாவது அடி விழுது, உடனே மறுபடியும் அவங்கள சுற்றி சுவர் எழுப்பிக்கிறாங்க. இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. அதனால் இப்படிப்பட்ட ஒரு உதாரணத்தை பார்க்கும்போது ஒன்று உற்சாகம், இன்னொன்று நீங்கள் செய்கிறத விரும்பி செய்கிறது, நீங்கள் செய்கிறத ரொம்பவும் விரும்பி செய்கிறது, இதுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. இப்போ சமீபத்தில் விராட் கோலி ஒரு டிவியில் என்னோட ஒரே பிரச்சனை கோவம்தான், நான் ஒரு துறவி மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதாவது அவர் அமைதியாக இருக்க விரும்புகிறத அவரோட பாணியில் ஏதோ சொன்னாருன்னு நினைக்கிறேன். அவருக்கு இருக்கிற திறமையை வச்சு பெரிய சாதனையாளர் ஆக போகிறாரு. 10ஓட 11 இல்லை, அவர் உலக கிரிக்கெட்டில் ஒரு புது சகாப்தமாக இருக்க போகிறாரு. அதுக்கான எல்லா தகுதிகளும் அவர்கிட்ட இருக்குது. அவருக்கு 17 வயசாக இருக்கும்போதே நான் இதை சொன்னேன். சிங்கப்பூரில் அண்டர் 18 டீமில் அவர் விளையாடுறதை பார்த்தேன். அப்போது அந்த டீமுக்கு கேப்டனாக இருந்தார். அந்த பையன் விளையாடுறதை பார்த்துட்டு தான் இந்த பையன் ரொம்ப உயரத்துக்கு போவான்னு சொன்னேன். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 5-6 வருஷம் என் கண்ணில் படவே இல்லை. திடீர்னு ஒரு நாள் டெஸ்ட் மேட்ச்சில் இந்தியன் டீமில் வந்து நின்னார். இப்போது அவ்வளோ நல்லா விளையாடிட்டு இருக்கார். அவரையே சுட்டெரிக்கிற நெருப்பாக இல்லாமல் கூலான நெருப்பாக இருக்க அவர் கற்றுக்கிட்டாருன்னா ரொம்ப காலமாக யாரும் செய்யாத சாதனைகளை எல்லாம் அவரால் செய்ய முடியும்.